நம்மள நிறைய பேர்த்துக்கு ஆசையாக இருக்குது ஒரு போஸ்டர் வந்து நம்மளுக்காக நம்ம ஃபோட்டோலாம் போட்டு வாழ்த்துக்கள் செய்தி, தீபாவளி வாழ்த்தோ இல்லை பொங்கல் வாழ்த்தோ இல்லை வந்து ஏதோ ஒரு வாழ்த்து சொல்கிறதுக்கு வந்து நம்ம ஃபோட்டோ போட்டு நம்ம லோகோ இல்லை கம்பெனி வந்துன்னா கம்பெனி லோகோ போட்டு ஸ்பெசிஃபிக்காக நம்மளுக்காக ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணி போடணும் அப்படின்னு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு ஃபோட்டோஷாப் தெரியாது. ஆனால் இப்போ AI வந்ததுனால உங்களுக்கு ஃபோட்டோஷாப்பே தெரிய வேண்டியதில்லை. சும்மா ப்ராம்ப்ட் பண்ணிங்கன்னா போதும். அந்த ப்ராம்ப்டையும் நான் இந்த வீடியோ கீழே கொடுக்குற ப்ராம்ப்டை தூக்கி அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபோட்டோவோ உங்கள் லோகோவோ எதை அட்டாச் பண்ணிங்கனாலும் அந்த போஸ்டரில் அழகாக வந்திருக்கு. ஃபோட்டோஷாப்பில் பண்ண மாதிரியே ஈஸியான ஒரு போஸ்டர் வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கலாம். அதை பார்க்கறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நார்மலாக நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான கவர்மெண்ட் ஸ்கீம்ஸு, கவர்மெண்ட் அரசியல் சம்மந்தப்பட்ட தகவல்கள் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இந்த இருக்கிற AI உலகத்தில் எப்படி நீங்கள் வந்து AI இன்டகிரேட் பண்ணி உங்களுடைய பிஸ்னஸை வளர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத வந்து ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் சிம்பிளாக சொல்கிறது தான் இந்த ஃபஸ்ட்டு AI வீடியோவாக அந்த வீடியோவை கிரியேட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீபாவளி விசஸை எப்படி AI யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ஏஐல நிறையா இருக்குது. அதில் நம்ம எல்எல்எம் டூலுங்கிறத மட்டும் பார்க்குறோம். இந்த எல்எல்எம் டூலை வந்து ரொம்ப ஃபேமஸானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ChatGPT. ChatGPTன்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ChatGPT free தான். அதே மாதிரி கூகுள் ஜெமினியும் ஃப்ரீ தான். நீங்கள் ஏர்டெல் வச்சிருந்தீங்கன்னா Perplexity வந்து 1 இயருக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மூணில் நம்ம வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து ஒரு போஸ்டர், சூப்பரான ஒரு போஸ்டரை வந்து கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ChatGPTலேருந்து போய்க்கலாம். இதில் பெஸ்ட் எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக வந்து Perplexity வந்து சூப்பராக பண்ணி கொடுத்தது. ஜெமினியும் ஓரளவுக்கு பண்ணுது. அடுத்ததுதான் ChatGPT. ஒவ்வொன்றா வெர்ஷனாக அது கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால AI அதே அதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இப்போ லேட் ஆகுது அப்படின்னா அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து லேட் ஆகுத வழியாக ஈஸியாக அவுட்புட் கொடுத்துருது. இப்போ ஒரு ப்ராம்ப்ட் கிரியேட் பண்ணிக்கிறேன் பாருங்க. Create a Deepavali wishes poster from TechieBot and DBAG. இது வந்து எங்களுடைய company name. Attach the logos of the company. நான் வந்து கம்பெனியோட லோகோவை அட்டாச் பண்ணுறேன். TechieBot is a CCTV installation and service concern. So டிபேக்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு digital marketing company. DBAG is a digital marketing company. Marketing concern எடுத்துடலாம். கன்சர்ன் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த தகவல் அதே மாதிரி நான் இந்த கம்பெனி ரெண்டு கம்பெனியோட லோகோவையும் அட்டாச் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து மேக் it a text less, ரொம்ப டெக்ஸ்ட் வந்து ரொம்ப போடாதீங்க, கம்மியாக போட்டுக்குங்க. அதை வந்து yellowish and reddish காம்பினேஷனில் எனக்கு போஸ்டர் கொடுங்க அப்படின்னு கொடுத்துட்றேன். With bold Deepavali wishes in பாட்டமில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, கனெக்ஷன் அப்படின்னு போட்டு கொடுத்துருங்க. சைஸ் ஆஃப் the poster வந்து வாட்ஸ்அப்புக்கு சூட் ஆகிற மாதிரி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவலை சொல்லிடுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து லோகோவை மறக்காம அட்டாச் பண்ணுங்க. லோகோவை உங்கள் ஃபோட்டோனா ஃபோட்டோ, உங்கள் இண்டிவிஜுவலாக இருக்கிறீங்கன்னா ஃபோட்டோ அட்டாச் பண்ணிக்கிங்க. இல்லை நீங்கள் வந்து கம்பெனி லோகோ வச்சிருக்கீங்கன்னா கம்பெனி லோகோவையும் அட்டாச் பண்ணிடுங்க. ரெண்டு லோகோவையும் அட்டாச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இருக்கிறது எல்லாத்தையும் நான் அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். மீன்வைல் நம்ம வந்து பெர்ப்ளெக்சிட்டிலையும் கூகுள் ஜெமினிலையும் இதே மாதிரி பண்ணலாம். பெர்ப்ளெக்சிட்டிக்கும் போயிடுறோம்.
அதுலேயும் இதே மாதிரி கொடுத்துட்டு அட்டாச் பண்ணிக்கிறோம். அட்டாச்லேயே வந்து நான் ரெண்டு லோகோவையும் அட்டாச் பண்ணுறேன். என் கம்பெனியில் ரெண்டு லோகோ இருக்குது அப்படிங்கிறதா ரெண்டு லோகோ. வேணா நீங்கள் உங்கள் ஃபோட்டோஸையுமே உங்கள் கம்பெனி லோகோவையும் அட்டாச் பண்ணியும் பண்ணலாம். ஸோ இப்போ இது ரெண்டையும் நான் அட்டாச் பண்ணிட்டு கோல் கொடுத்துட்டு அப்படி இந்த கிளிக் பண்ணிட்டு அப்படின்னா அது ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருது. பெர்ப்ளெக்சிட்டிலையும் பண்ணுது. இப்போ நம்ம ஜெமினிக்கு போயிடும். ஜெமினிலையுமே வந்து ஜெமினிங்கிறது வந்து கூகுளோடது. அங்கேயுமே வந்து நான் ஃபோட்டோஸ் ரெண்டையுமே லோகோஸ் ரெண்டையுமே அட்டாச் பண்ணுறேன். அட்டாச் பண்ணிட்டு கோ கொடுக்குறேன். கூகுள் என்ன பண்ணிருக்கு, கூகுள் ஜெமினி வந்து நல்லா தான் பண்ணியிருக்கு. ஜெமினியுமே நல்லா தான் பண்ணியிருக்கு. நம்ம லோகோ வந்து பிஎன்ஜியாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரையும் போட்டு ஹாப்பி தீபாவளி அப்படின்னு போட்டிருக்கு. ஜெமினி நல்லா பண்ணுது. ChatGPT கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அது எப்பவுமே கொஞ்சம் லேட் ஆகும் இமேஜை ஜென்ரேட் பொறுத்தவரையிலும். பெர்ப்ளெக்சிட்டி சீக்கிரம் பண்ணிடு, அது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாகவே பண்ணுன்னு வச்சுங்களேன். இது பாருங்க உங்களுக்கு எப்படி நீட்டாக வந்திருக்கு பாருங்க. என் லோகோ ரெண்டு பக்கம் வந்திருக்கு, ஹாப்பி தீபாவளி கான்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபோன் நம்பர் வந்திருக்கு. இதுதான் நம்ம என்னதான் வந்து நம்ம ஒரு போஸ்டர் டிசைன் ஃபோட்டோஷாப்பில் கிரியேட் பண்ணாலும் அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஏஐலையுமே அது கிரியேட் ஆயிருது. உங்களுக்கு இன்னும் என்ஹான்ஸாக வேணும் அப்படின்னா மிட்ஜர்னி, டேலி, அந்த கேன்வாஸ் இதெல்லாமே வந்து பேர்டு வெர்ஷனில் இருக்குது. அந்த AI நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் இன்னும் வந்து உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் வெர்ஷனில் கொஞ்சம் கிளாரிட்டியாக இன்னும் வரும். ஸோ அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஹோப் இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி விசேஷம் வந்து போஸ்டரை அனுப்புங்க இன்னைக்குலேருந்தே. அது வந்து ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் மொபைல்லேருந்தும் பண்ணலாம், உங்களுக்கு லேப்டாப்போ இல்லை டெஸ்க்டாப்போ இருந்தால் டெஸ்க்டாப்லேருந்தும் பண்ணலாம். ஏன்னா மொபைல் எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்காது ஜென்ரேட் ஆகி வரக்கு. ஹோப் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய AI வீடியோஸ் எப்படி பாமர மக்களுக்கும் AI சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன தகவலை எல்லாம் சேகரித்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் சின்ன சின்ன தகவல்களை போட்டுட்டு இருக்கிறோம். வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.